ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எப்படி இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் வந்து வெளியில் வந்து கொண்டே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வழக்கறிஞரோட வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் போனப்போ வந்து அவங்க மாட்டுக்கு வந்து பேசுகிறாங்க குருவரன்ட்ட. நான் இப்போ ஜானகி கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும்போது சரி போய் பேச்ச ஆரம்பிங்கிற மாதிரி சொன்னோன்னே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீங்கள் எதுக்கு உண்மையை வந்து இது மாதிரியெல்லாம் வந்து சொன்னீங்க, சொல்லாமல் இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி குருவரனும் அங்கே தான் இருக்காங்க. என்னால் ஆன முயற்சி வந்து நானும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கேன், எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நடந்ததை அப்படியே வந்து இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்னொன்னே ஜானகி வந்து அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. நான் இது எல்லாத்தையும் வந்து உண்மையை வந்து சொல்ல போகிறேன், அந்த இடத்துல என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க, எனக்கு என்ன நடந்தாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஏம்மா நீங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நாங்கள் அப்படியெல்லாம் விட்டுருவோம் மாமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை நீங்கள் எதையும் என்னை மாற்றி சொல்ல வைக்க முடியாது, தயவு செஞ்சு வந்து நான் சொன்னதை கேட்டு இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது, இல்லை நான் இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே குருவரன் இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. இவங்கக்கிட்ட பேசினா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நேற்று ஏற்கனவே வந்து நம்ம பண்ண வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், அப்போயே வந்து ஏதோ ஒரு சந்தேகம் தான் இருந்துச்சு. அப்போ நான் கடைசி வரைக்கும் வந்து ஜானகி அம்மா அங்கே போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா எதுவும் பண்ண முடியாது, நம்ம தான் ஏதாவது அதிரடியான முடிவு எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லும்போது மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம குருவரன். சொல்லுங்கள் சார், இது மாதிரி வழக்கறிஞர் வந்தாங்க பேசினாங்க. அப்படிங்களா, எதுவும் ஜானகி அம்மா வந்து ஏதாவது மாற்றி சொன்னாங்களா என்ன ஏதுன்னு கேட்டோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது, ஜானகி அம்மா வந்து அங்கே போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எதுவுமே வந்து பண்ண முடியாது, நம்மளால் மாற்றியும் பேச முடியாது, அதனால் உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி குருவரன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் சார், எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு, ஏன்னா என்கிட்ட ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருக்குன்னு குருவரன் வந்து அங்கே பிரியாணி அந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து புவனேஸ்வரிக்கு வெளியில் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் சுத்தமாக வந்து பிடிக்காதுன்னு மாயா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, கார்த்தி தான் வந்து இது மாதிரி பிரியாணி இது இதுன்னு வாங்கி சாப்பிடுவாப்புல அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா, ஏதோ ஒரு விக்கல் வேறு சவுண்டு வந்து கேட்டுச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயாவும் குருவரனும் பேசுகிறாங்க. அப்போனா கார்த்தி அங்கே தான் எங்கேயோ இருக்கான்னு போல இருக்குன்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுன்னு, இனிமேட்டு வந்து கார்த்தியை பண்ண வீட்டில் வச்சுக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது, இடத்த மாற்றினா நல்லாயிருக்கும். எதனால் சொல்கிற, அடிக்கடி வந்து குருவரன் வந்து பண்ண வீட்டுக்கு வந்துட்டு போனாலாம் நிச்சயம் வந்து கார்த்தி வந்து மாட்டிப்பான், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது குருவரன் வந்து யோசிக்கிறாங்க. எப்போ வேணான்னு கார்த்தி வந்து அங்கே இருந்தானா நம்ம அங்கே அடிக்கடி வந்துட்டு போகிறோன்னு சொல்லிட்டு இடத்த வேற சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன் மாயா, நிச்சயம் வந்து யாருக்கும் தெரியாமல் சோதனை போட்டு பார்ப்போம்னு சொல்லி பண்ண வீட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. கடவுளே, எப்படி இருந்தாலும் வந்து கார்த்தி வந்து மாட்டிக்கணும், கார்த்தியை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிடலாம், கார்த்தி இருப்பானா இல்லையா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயாவும் வராங்க அந்த இடத்துல.
மாயாவும் வந்து பண்ணை வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. கார்த்தி வந்து இருக்கானா இல்லையான்னு நம்ம டேரெக்டாக வந்து பூட்டை உடச்சி பார்க்கவும் முடியாது. கார்த்தி இருக்கிறதுக்கான ஏதாவது ஒரு ஆதாரம் வேணும், முதல்ல வந்து சுற்றி பார்ப்போம்னு சொல்லி பைப்பை பிடிச்சி மேலே ஏறி பார்க்குறாங்க. ஆனால் யாரோ ஒரு நடமாட்டம் இருக்குங்கிற விஷயம் மட்டும் அந்த இடத்துல வந்து குருவரனுக்கும் மாயாவுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருது. ஏன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பேப்பர்லாம் வந்து அப்படியே தான் வந்து இருக்குது அந்த இடத்துல. இன்னொன்று வந்து ஏகப்பட்ட பாட்டிலும் வந்து இருக்கு போல இருக்குது. இதுவும் வந்து பார்த்துட்றாங்க நம்ம மாயாவும் அந்த இடத்துல குருவரனும். பாத்தியா மாயா என்னெல்லாம் நடக்குது, நிச்சயம் வந்து கார்த்தி இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே வீடியோ ஆதாரம் எடுக்கணும், எதுவும் கார்த்தி இந்த பக்கம் வந்தானா நம்ம அவசரப்பட்டு போனாலாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு லைட்டாக ஜன்னலை வந்து திறந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு கார்த்தியோட வாய்ஸ் வந்து இவங்களுக்கு நல்லாவே கேட்டுருது. அப்போனா ஜானகி அம்மா வந்து இங்கே இருக்கிறதெல்லாம் தப்பா, இவனை இப்பயே வந்து கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிக்கணும் போல் தோணுது, இது மாதிரிலாம் பண்ணி வச்சிட்டு இருக்கா, எதுக்கும் வீடியோ ஆதாரம் எடுத்துருவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீடியோ ஆதாரமாக வந்து எடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்பயே வந்து எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது, சார் வேணாம் சார், நம்ம போயிட்டு வந்தால் நிச்சயம் ஆதாரம் எதுவும் வந்து இருக்காது, இவன் வந்து தப்பிச்சு போனாலும் வாய்ப்பு இருக்குது, நம்ம தான் சார் ஏதாவது ஒன்று அதிரடியாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்திக்கு வந்து வெளியில் வந்து போகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. எவ்வளோ நேரத்துக்கு தான் நம்மளும் வந்து இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து கதவு வந்து திறக்கிறாங்க. நம்ம கார்த்தி கதவு திறந்தோன்னே ஆப்போசிட்டில் வந்து மாசா குரு வரணும் நம்ம மாயாவும் நிற்கிறாங்க. தம்பி உனக்காக தான் தம்பி நாங்கள் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கோம், வரீங்களா போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் என்ன பண்ணணும்னு ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. நம்ம இருக்கிறத வந்து எப்படா அவங்க கண்டுபிடிச்சாங்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து முடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.